Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி பிரபலங்கள் ரீசெண்டாக வந்து Malaysia போயிருக்காங்க. Malaysia விசிட் என்னவா இருக்கும் அப்படின்றத பற்றி தெரியல. மேபி இவங்கெல்லாம் Malaysia போகிறாங்க அப்படின்னா ஏதாவது ஈவெண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஷாப் ஓப்பனிங் ஈவெண்ட் இந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷலான அக்கேஷனாக இருக்கும். நம்மளோட பிரியங்கா அண்ட் மாகாப்பா ரெண்டு பேரும் ரீசெண்டாக Malaysia போயிருக்காங்க. அங்கே நம்ம பிரியங்கா வந்து ஒரு சில போஸ்டெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த பிக்கை ஷேர் பண்ணி மாலதம்தம் மஞ்சரதம்தம் அந்த சாங் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னடா இது மாலதம்தம் மஞ்சரதம்தம்னு சொல்லி ரெண்டு ஹார்ட் போட்டிருக்காங்களே, ஏதாவது மேரேஜ்க்கு போயிருப்பாங்களோ அப்படின்னும் கூட தோணுச்சு. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு பிக்ஸும் வந்து ஷேர் பண்ணல. ஆனால் முகுந்த் ராவ் இருக்கார் இல்லையா, ரீசெண்டாக அவரோட சேர்ந்து நம்ம பிரியங்காவும் ஒரு பிக் வந்து எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவர் இப்போ Malaysiaவில் தான் இருக்கார். அவர் அவங்களோட ஃபியான்சி ரெண்டு பேரோடவும் சேர்ந்து ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் வந்து நம்ம பிக் பாஸ் பிரபலம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே சூப்பராக பிக் பாஸில் வந்து விளையாடிட்டு போயிருந்தார். ஃபாரின்லேருந்து வந்த ஒரு பிக் பாஸ் ஷோவில் வந்து கலந்துக்கிட்ட ஒரு பிரபலம் இவர். Malaysia போனதுனால இந்த மீட்டிங்கா இல்லை இவங்களோட ஃபங்க்ஷனுக்காக போனாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் ரீசெண்டாக இந்த பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க நம்மளோட பிரியங்கா. பாப்போம், வெயிட் பண்ணி ஷாப் ஓப்பனிங் ஏதாவது ஈவெண்ட் அந்த மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாகாப்பா பிரியங்கா ரெண்டு பேருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளோட சூப்பர் சிங்கர் லான்ச் ஆயிடுச்சு. இதுலேயும் நம்ம பிரியங்கா மாகாப்பா தான் ஹோஸ்ட்டாக இருக்காங்க. நல்லா இருக்குது.